ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் புத்தாண்டு வாழ்த்துச் செய்தி. திருகோணமலையில் ஸ்ரீதரன் பல தரப்பினருடன் சந்திப்பு. அச்சுவேலி பகுதியில் டெங்கின் தாக்கம் அதிகரிப்பு, புகையூட்டும் செயற்பாடு முன்னெடுப்பு. ஓடாத குதிரைக்கு பந்தயம் கட்டும் தமிழ் தலைவர்கள், இராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன். மொட்டு கட்சியை ஒதுக்கிவிட்டு ரணிலால் ஆட்டம் போட முடியாது, நாமல். புலம்பெயர் நாடுகளிலிருந்து பணம் அனுப்பும் உறவினர்களுக்கு காத்திருக்கும் சிக்கல். மோசடிக்காரர்களிடமிருந்து ஆட்சியை பறிக்க மக்கள் அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும், சரத் பொன்சேகா. புத்தாண்டில் 25 பொது விடுமுறைகள் வெளியான அறிவிப்பு. பல சவால்களுக்கும் எதிர்பார்ப்புகளுக்கும் மத்தியிலேயே நாம் 2024 புது வருடத்தை ஆரம்பிக்கின்றோம். ஆயிரக்கணக்கிலான எண்ணங்களை பூர்த்தி செய்து கொள்ள நம் நாடு தற்பொழுது எதிர்கொண்டிருக்கும் நெருக்கடிகளில் இருந்து நாட்டை மீட்டெடுக்க வேண்டியது அவசியமாகும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெளியிட்டுள்ள தனது புதுவருட வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் நீங்கள் செய்த அர்ப்பணிப்புகள் மற்றும் துயரங்களை தாங்கிக் கொண்டதன் பலனாக நாட்டை பங்குரோத்து நிலையிலிருந்து மீட்பதற்கான அடிப்படை கட்டமைப்பை உருவாக்க எம்மால் முடிந்துள்ளது. இருப்பினும் பொருளாதார ஸ்திரத்தன்மைக்காக அதே பாதையில் தொடர்ந்து பயணிக்க வேண்டியது அவசியமாகும். அது மலர்பாதையாக இல்லாமல் முட்களும் கற்களும் நிறைந்த பாதையாகவே அமைந்திருக்கும். இதனால் இலங்கை மீள கட்டியெழுப்பப்படும் போது எதிர்கொள்ளும் சவால்களை புரிந்து கொள்ள வேண்டியது இளைஞர்களாகிய எமது பொறுப்பாகும். ஜனவரி மாதத்துக்கு ஜெனஸ் என்னும் கடவுளின் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அக்கடவுளினால் முன்னோக்கி மாத்திரமன்றி பின்னோக்கியும் பார்க்க முடியுமாம். அதனால் எதிர்காலம் தொடர்பில் மட்டுமன்றி கடந்த காலம் தொடர்பிலும் அறிந்து ஒவ்வொருவரினதும் சவால்களை புரிந்து கொள்ள வேண்டும். நாட்டினுடைய முன்னேற்றத்துக்காக எமது பொறுப்புகளை அறிந்து கொள்வோம். அவற்றை செயற்படுத்தி தாய்நாட்டை பலப்படுத்துவோம். அதற்காக பொறுப்புடனும் அர்ப்பணிப்புடனும் செயற்படுவோம். அதனால் புத்தாண்டை செழிப்பானதாக மாற்றிக்கொள்வோம். பிறந்திருக்கும் இந்த ஆண்டு அனைவருக்கும் வெற்றிகரமான ஆண்டாக அமைய வாழ்த்துக்கள். இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் தெரிவுக்கான தேர்தலில் வேட்பாளராக போட்டியிடும் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நேற்றைய தினம் திருகோணமலைக்கு விஜயம் செய்து பல தரப்பினரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். திருகோணமலை மறை மாவட்ட ஆயர் கலாநிதி நோயல் இமானுவேல் ஆண்டகை, தென்கைலை ஆதீனத்தின் முதற்குரு மகா சன்னிதானம் தவத்திரு அகத்தியர் அடிகளார் ஆகியோரை நேரில் சந்தித்து ஆசி பெற்றதோடு திருகோணமலை மாவட்டத்தின் கட்சியின் பொதுசபை உறுப்பினர்களுடனும் கலந்துரையாடியுள்ளார்.
அச்சுவேலி பகுதியில் டெங்கின் தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் நேற்று மாலை புகையூட்டும் செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டது. கோப்பாய் பொது சுகாதார வைத்திய அதிகாரிகள் பணிமனைக்குட்பட்ட அச்சுவேலி பகுதியில் அண்மை காலமாக டெங்கின் தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன் பொது சுகாதார பரிசோதகர்களால் வீட்டு தரிசிப்பு முன்னெடுக்கப்பட்டது. இதன் செயற்பாடாக நேற்றைய தினம் அச்சுவேலி பகுதியில் உள்ள வர்த்தக நிலையங்கள் மற்றும் பொது இடங்களில் புகையூட்டப்பட்டன. கடந்த தினங்களில் கோப்பாய் பொது வைத்திய அதிகாரிகளின் பணிமனைக்குட்பட்ட பிரதேசங்களில் டெங்கின் தாக்கத்தினால் உயிரிழப்புகள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த காலகட்டத்தில் எல்லா கட்சிகளுக்கும் மத்தியிலும் அவர் ஜனாதிபதி வேட்பாளர், இவர் ஜனாதிபதி வேட்பாளர், சிலர் நான் தான் ஜனாதிபதி வேட்பாளராக வரப்போகின்றேன், நான் தான் கேட்கப் போகின்றேன் என பல்வேறுபட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டாலும் ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் காலங்கள் இருக்கின்றது என ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் சேதமடைந்த மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்தின் புனரமைப்பு பணிகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் அதன் ஆரம்ப பணியில் கலந்து கொண்டு ஆரம்பித்து வைத்த போது இதனை தெரிவித்துள்ளார்.
அரசாங்கத்தை பொறுத்தளவிற்கு உங்களுக்கு தெரியும், நாட்டினுடைய ஜனாதிபதியோ பிரதமரோ அரசாங்கமோ தற்போது இருக்கிற பொருளாதார பிரச்சனையை சீர்படுத்தி கொண்டு இந்த பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து நாட்டை ஒரு எழுச்சி பாதைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்கான வேலை திட்டங்களை தான் முன்னெடுத்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் இந்த காலகட்டத்தில் எல்லா கட்சிகள் மத்தியிலும் அவர் ஜனாதிபதி வேட்பாளர், இவர் ஜனாதிபதி வேட்பாளர், சிலர் நான் தான் ஜனாதிபதி வேட்பாளராக வரப்போறேன், நான் தான் கேட்க போறேன் என்று பல்வேறுபட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்படுகிறது. எது எவ்வாறாக இருந்தாலும் ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் காலங்கள் இருக்கிறது, பாராளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் காலங்கள் இருக்கிறது. ஆகவே ஜனாதிபதி தேர்தலுக்கான காலங்கள் இருப்பதனால் அதுக்கு காலங்கள் இன்னும் கிட்டத்தட்ட 10 மாதத்துக்கு மேல் ஜனாதிபதி தேர்தலுக்கான காலங்கள் இருக்கிறது. ஆகவே இது தொடர்பாக அரசாங்க தரப்பில் எந்த விதமான தீர்க்கமான முடிவுகளும் எடுக்கப்படவில்லை என்பதை நான் சொல்லிக்கொள்கிறேன். ஒரு தமிழ் வேட்பாளரை நாம் நியமித்து, இந்த நாடு உங்களுக்கு தெரியும் காலகாலமாக இனவாத போக்கோடு செயற்படுகின்ற ஒரு நாடு. நிச்சயமாக இந்த நாட்டில் ஒரு தமிழ் வேட்பாளரை நிறுத்தி நாம் எதை சாதிக்க முடியும்? எங்கள் மக்கள் சார்பாக, எங்களுடைய தமிழ் மக்கள் சார்பாக ஒரு தமிழ் வேட்பாளரை நிறுத்தி நாங்கள் ஒரு ஜனாதிபதி அவரை கொண்டு வர முடியுமா என்பதை சிந்திக்க வேண்டும். இது முதலாவது. இரண்டாவது, இப்போது உங்களுக்கு தெரியும், நாங்கள் சில நேரங்களில் எங்களோட தமிழ் தரப்புகள் விடுற பிழை என்னன்னு சொன்னால், யார் ஒரு ஜனாதிபதியில தேர்தலில் தோப்பாரோ அவருக்கு ஆதரவு வழங்குறது. தோப்பார் என்று தெரியும், இது சாதாரண மக்களுக்கே விளங்கும். ஓ, இவர் வெல்லுவார் இந்த டைமில் இவர் இந்த காலகட்டத்தில் இவர் தோப்பார்னு தெரியும். தெரிஞ்சும் சில பேருக்கு போய் அந்த ஓடாத குதிரைக்கு வெட்கட்டுற மாதிரி அப்படியா நாட்களுக்கு ஆதரவு வழங்குறது. அப்படி வழங்கி கடைசியில வெற்றி பெற ஜனாதிபதியோட பேசி எதையும் செய்து கொள்ள முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலைமை போறது வழமை. ஆனால் தமிழ் தரப்புகள் பல்வேறுபட்ட கட்சிகள் இருந்தாலும் பல கொள்கை கோட்பாடோடு பயணித்தாலும் இந்த நாட்டில் எப்படி பார்த்தாலும் சிங்கள மக்களை மையப்படுத்திய ஒருவர் தான் ஒரு சிங்கள இனத்தைச் சேர்ந்த ஒருவர் தான் ஜனாதிபதி வரப்போறார். ஆகவே இந்த நேரத்தில் தான் தமிழ் தலைமைகள் மிக கவனமாக முடிவெடுக்க வேண்டும்.
ஜனாதிபதியாக வர சாத்தியமுள்ள ஒருவரோடு நாங்கள் பேச வேண்டும். ஒருமித்த குரலில் எல்லோரும் பேசி எங்கள் மக்களுக்கு நீண்ட காலமாக தீர்க்கப்படாமல் இருக்கிற பிரச்சனைகளாக இருக்கலாம், அபிவிருத்தி சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், உடனடியாக ஆற்ற வேண்டிய விடயங்களாக இருக்கலாம், நீண்ட காலத்தில் செய்து முடிக்க வேண்டிய விடயங்களாக எவ்வாறாக இருந்தாலும் இது தொடர்பாக நாங்கள் தீர்க்கமாக கலந்து ஆலோசித்து அதில் ஒரு இணக்கப்பாட்டை எட்டி அதன் பிற்பாடு நாங்கள் அவருக்கு ஆதரவை வழங்கி எங்கள் மக்கள் நலன் சார்ந்த விடயங்களை நாங்கள் செய்து சாதித்துக் கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு நிச்சயமாக இவர் தோப்பார் என்று கொண்டு நிற்கிற ஒருவரிடம் போயிட்டு அவருக்கு ஆதரவு வழங்கி கடைசியில் இந்த மக்களுக்கு எதுவுமே நாங்கள் பெற்றுக் கொடுக்காமல் போகிறது என்பதும், அல்லது ஒரு ஆள் தேர்தல் கட்டு அவர் நிச்சயமாக தமிழ் தரப்பிலேயோ போன முறை உங்களுக்கு தெரியும், மட்டக்களப்பில் ஒருவர் முஸ்லீம் தரப்பில் சொன்னார், நான் தான் ஜனாதிபதியை தீர்மானிக்கிற ஒரு ஆள் என்று எலெக்ஷன் கேட்டார். கடைசியில் என்ன நடந்துச்சு? அவர் தீர்மானிச்சாரா? அவர் வாக்கு எதுக்கும் பயன்பட்டுச்சா? ஒன்றும் இல்லை. அப்படி பிழையான முடிவுகளை எடுத்து நாங்கள் எங்களுடைய இனத்துக்கு பாதகமான விஷயங்களை செய்ய முடியாது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியே தற்போதும் ஆட்சியில் இருக்கிறது. எமது பொதுஜன பெரமுனவே ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதியாக நியமித்தது. எனவே எமது கட்சியை ஒதுக்கிவிட்டு அல்லது எமது கட்சியின் தீர்மானத்தை மீறி ஜனாதிபதி செயற்பட முடியாது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தான் நினைத்த மாதிரி செயற்பட்டால் அதன் விளைவுகள் பாரதூரமாக அமையும். எமது கட்சியின் ஆதரவை அவர் இழக்க நேரிடும். இந்த அரசை அவர் முன்கொண்டு செல்ல முடியாத நிலை ஏற்படும். ஒட்டு மொத்தத்தில் அவர் பழைய ரணில் விக்ரமசிங்க ஆவார். இதை அவருக்கு நாம் புரிய வைக்க தேவையில்லை. அவரே புரிந்து கொண்டு செயற்படுவார் என நம்புகின்றோம். என்னதான் இருந்தாலும் புதிய ஆண்டில் இரண்டு பிரதான தேர்தல்களை ஜனாதிபதி நடத்தியே ஆக வேண்டும். தேசிய தேர்தல்களை பிற்போட எமது கட்சி இடமளிக்க மாட்டாது. நடைபெறவுள்ள இரண்டு பிரதான தேர்தல்களிலும் எமது பொதுஜன பெரமுன கட்சியே வெற்றி வாகை சூடும். ஜனாதிபதி தேர்தலில் எமது கட்சியின் வேட்பாளர் யார் என்ற தீர்மானத்தை நாம் இன்னமும் எடுக்கவில்லை என தெரிவித்துள்ளார். புலம்பெயர் நாடுகளில் இருந்து பணம் அனுப்பும் உறவினர்களுக்கு வட் வரி காரணமாக புதிய சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளதாக கொழும்பு பல்கலைக்கழக பொருளியல் துறை பேராசிரியர் கோபாலபிள்ளை அமிர்தலிங்கம் தெரிவித்துள்ளார். ஜனவரி 1ஆம் தேதி முதல் அதிகரிக்கப்படவுள்ள வட் வரி தொடர்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் வரியானது நிலையான வைப்பில் வைத்திருப்போர் அதனை மீளப்பெறும் போது தற்போது நடைமுறையில் உள்ள பிடித்து வைத்திருத்தல் வரியை அதிகரிப்பதாக இதுவரை அரசாங்கம் அறிவிக்கவில்லை என தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு உடுப்பு குளத்தில் வீதியின் ஒரு பகுதி காணாமல் போனதால் மக்கள் பெரும் சிரமத்துக்குள்ளாகின்றனர். அந்த வீதியின் 300 மீட்டரிலும் கூடிய பகுதி காணாமல் போயுள்ளது. வீதி வெள்ளத்தால் முற்றாக சேதமடைந்திருந்து இடம் உருமாறி போயிருப்பதனை அவதானிக்கலாம். 1 கிலோமீட்டர் தூரமுடைய இந்த வீதி உடுப்புக்குளம் பாடசாலையிலிருந்து அளம்பில் வடக்கு கிராமத்துக்கு செல்வதற்கான இணைப்பு வீதியாக அமைந்துள்ளது.
கிரவல் போடப்பட்டு செப்பனிடப்பட்டிருந்த இந்த வீதி நீண்ட காலமாக மீள் செப்பனிடப்படாது இருந்ததாகவும் இந்த முறை பொழிந்த கடும் மழையினால் வீதி அரைக்கப்பட்டு சேதமடைந்துள்ளதனையும் அவதானிக்கலாம். தாழ்நில ஊற்று அதிகரித்தல் வீதியின் நிலம் சதுப்பாகியுள்ளமையும் குறிப்பிடலாம். மேட்டு நிலங்களில் இருந்து சேர்ந்து ஓடி வரும் நீர் வீதியின் வழியே பாய்ந்து ஊரின் மத்தியில் உள்ள குளத்துக்கு செல்கின்றது. வீதியில் ஓரமாக அமைக்கப்பட்டிருந்த வாய்க்கால் சரிபெற பேணப்படாமையினால் வீதிக்கு பரவிய வெள்ள நீர் வீதியின் வழியே 300 மீட்டருக்கும் அதிகமான வீதியின் பகுதி வழியே பாய்ந்து அதனை சேதமாக்கியுள்ளதாக அவ்வூர் சமூக சேவையாளர்கள் தெரிவித்துள்ளனர். வீதிகளின் ஓரங்களில் வளரும் சிறு பற்றைகளை அகற்றி வாய்க்காலில் சேரும் நீரோட்டத்துக்கு தடை ஏற்படுத்தும் பொருட்களை அகற்றி நீரோட்டத்தினை இலகுவாக்கும் போது வெள்ள நீர் வீதியின் மீது மேவி பாய்ந்திருக்காது என அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த வீதியினுடைய தேசத்தினால் 10க்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த பலர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். நாட்டை கடந்த 75 ஆண்டுகளாக ஆட்சி செய்தவர்களாலேயே இன்று இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. இவ்வாண்டு தேர்தலுக்கான ஆண்டாகும். எனவே அவ்வாறான மோசடிக்காரர்களான அரசியல்வாதிகளிடமிருந்து ஆட்சியை பறிப்பதற்கு மக்கள் அர்ப்பணிப்புடன் செயற்படாவிட்டால் நாட்டை கட்டியெழுப்ப முடியாது என பாராளுமன்ற உறுப்பினர் பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். கடந்த 75 ஆண்டுகளாக ஆட்சி செய்த ஆட்சியாளர்களாலே நாடு இன்று இவ்வாறான நிலைமையில் உள்ளது. நாட்டை வழியில் வந்தவர்களே இன்று நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்களது ஆட்சியின் கீழ் குறுகிய காலத்துக்குள் இந்த நெருக்கடிகளில் இருந்து மீள முடியும் என மக்கள் எதிர்பார்க்கக்கூடாது. எனவே மோசடிக்காரர்களான அரசியல்வாதிகள் தொடர்பில் அறிந்து அவர்களிடமிருந்து ஆட்சியை பறிப்பதற்கு மக்கள் அர்ப்பணிப்புடன் செயற்படாவிட்டால் யார் வந்த எந்த வாக்குறுதிகளை வழங்கினாலும் நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. எனவே ஊழல் மோசடியற்ற நாட்டை நேசிக்கும் தலைவரை மக்கள் தெரிவு செய்ய வேண்டும். நிவாரணங்களுக்காகவும் சமுத்தி கொடுப்பனவுகளுக்காகவும் வாக்களித்தால் கடந்த ஆண்டை போன்று நாடு அனைத்தையும் இழக்க நேரிடும். இவ்வருடம் அரசியலமைப்புக்கேற்ப அனைத்து தேர்தல்களும் நடாத்தப்பட வேண்டும். ஆனால் மக்கள் சரியான பிரதிநிதிகளை தெரிவு செய்ய வேண்டும். அவ்வாறு இல்லையெனில் மீண்டும் மக்கள் ஏமாற்றப்படுவதை எவராலும் தடுக்க முடியாது. இன்று ஆரம்பித்துள்ள 2024ஆம் ஆண்டுக்கான 25 பொது விடுமுறைகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. பொது நிர்வாகம் மற்றும் உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு வர்த்தமானி அறிவித்தலின் மூலம் மேற்படி தகவலை வெளியிட்டுள்ளது. அத்துடன் அதிகபட்ச விடுமுறைகளை கொண்ட மாதம் ஏப்ரல் ஆகும். அம்மாதத்தில் 4 நாட்கள் விடுமுறைகளாக பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் ஜனவரி 15 25, பிப்ரவரி 4 23, மார்ச் 8 24 29, ஏப்ரல் 11 12 13 23, மே 1 23 24, ஜூன் 17 21, ஜூலை 20, ஆகஸ்ட் 19, செப்டம்பர் 16 17, அக்டோபர் 31, நவம்பர் 15, டிசம்பர் 14 25 என பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.